வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். Kilambakkam Bus Stand tour சீரீஸில் இது ரெண்டாவது வீடியோ. மொதல் வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்துருவாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் வியூ. அதாவது பாருங்கள், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸில் வந்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் என்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கே, ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வேறு லெவலில் அழகாகவும் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கான ஒரு அட்மாஸ்பியர் அந்த அளவுக்கே ரொம்ப பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ் போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ எல்லாமே இருக்கும். இந்த ஆட்டோ புக்கிங் பண்ணுறதுக்கும் உள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வெளியே போய் இது பண்ணணும்னு தேவை கிடையாது. இங்கே பார்க்கலாம் உங்களால். அந்த ஆட்டோ புக்கிங் அந்த ஸ்டேஷன் இருக்குது தெரியுமா, நீங்கள் நேராக போய் அங்கேயே புக் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆட்டோ வேணும் அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாவது வந்து அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இவங்ககிட்டயே டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கேட்பாங்க, ஓகே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இதான் என்ட்ரன்ஸ் நுழைவாய் ஒன்று. இப்படியே போகிறோம் அப்படின்னா பாருங்கள், உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வியூ வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னையில் தான் இருக்கோமா இல்லை சிங்கப்பூரில் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உள்ளே பாருங்கள், இது காரிடாரு. உள்ளே இதுங்க ஏதாவது உங்களுக்கு அசஸ்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கேயும் போய் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது அசிஸ்டன்ஸும் இருப்பாங்க. உள்ளேயே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும் வியூ எல்லாமே. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா சில கடைகள் இருக்குது. அதை தாண்டி கம்மியான அமௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து ரூம் எடுத்துக்கலாம். அது வந்து கவர்மெண்ட்டோட ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. அதையுமேவும் ஏடிஎம்ஸை பார்க்கலாம். எல்லா எக்ஸிட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் ஏடிஎம்மை பார்க்கலாம். எல்லாமே பாருங்கள், சூப்பராக வேறு லெவலில் பிளான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இங்கே பாருங்கள், எல்லா பேங்க்கோட ஏடிஎம்மும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை, ஐயோ வெளியே காசு எடுத்துகிட்டு வந்து தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் போர்ட்ஸ் தான். எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். உள்ளே பாருங்கள், எலவேட்டர் இருக்கும். தண்ணி கேனோட அந்த இதை எடுத்துக்கலாம். நீங்களே டேரெக்டாக பே பண்ணி நீங்கள் சும்மா போய் உங்களுக்கு பஸ் வர்றதுக்கு லேட்டாக அப்படின்னா இங்கே கூட உட்காந்துட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே கீழே பார்க்கிங் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதோட வென்டிலேஷனுக்கு தான் இங்கே வந்து இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை சுற்றி பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவசரமாக வருவோம், அவசரமாக அப்படியே போயிட்டு பஸ் ஏறிட்டு ஓடிட்டு இருப்போம். நம்ம சென்னையில் தான் ஒரு 10-15 வருஷமாக இருப்போம். ஆனால் இந்த வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து சுற்றி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ஒரு பஸ் வந்து ஒரு 10 மணிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 1 hour 2 ஹவருக்கு முன்னாடி போங்க. போயிட்டு எல்லா ஏரியாவும் சுற்றி பாருங்கள். சுற்றி பார்க்குறதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த கீழே இருக்கிற எவாக்குவேஷன் பிளான் பாருங்கள், சேஃப்டிக்கெலாம் நல்லாவே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே நம்ம தமிழர்களோட பண்பாடு பாரம்பரியத்தை பற்றியான நிறைய டிராயிங்ஸும் வந்து இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து டஸ்ட்பின் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ராப்பராக அந்த இடத்த போய் போடுங்க. இது வந்து குடி தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த இதெல்லாம் நிறைய பேர் வந்து பிடிச்சி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நானுமே குடிச்சு பார்த்தா தண்ணி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம ஒரே என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டு இன்னொரு இது வழியாக வந்தோம். நம்ம போலீஸ் நண்பர்களும் இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, இருந்தாலும் ஓகே தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இப்படி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எஸ்கலேட்டர் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த